வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி நிக்கோலஸுக்கு எதிராக வலுக்கும் ஆர்ப்பாட்டங்கள். நாட்டின் அதிஉயர் சட்டத்தை ஜனாதிபதி மீறியுள்ளார் சஜித் கண்டனம். இலங்கையர்கள் உட்பட ஐம்பத்தி ஐந்து நாட்டவர்களுக்கு இலவச விசா. மைத்திரிபால சிறிசேனாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. வெனிசுவேலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மடுரோவுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன. வெனிசுவேலா ஜனாதிபதி தேர்தலில் நிக்கோலஸ் மடுரோ மூன்றாவது முறையாகவும் வெற்றியடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தேர்தலில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்துள்ளன. அதே நேரம் நிக்கோலஸ் மடுரோவின் ஆதரவாளர்களும் ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்துள்ள நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையில் மோதல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதேவேளை நிக்கோலஸ் மடுரோவின் வெற்றியில் நம்பகத்தன்மை இல்லை என அமெரிக்கா உள்ளிட்ட சில மேற்கத்தைய நாடுகள் தெரிவித்துள்ளன. எனினும் சீனா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள் நிக்கோலஸ் மடுரோவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளன. சில குடும்பங்களினால் ஆட்சி நடத்தப்பட்டமையே நாட்டின் வீழ்ச்சிக்கு காரணம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கல்நேவு பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் காவல்துறை மா அதிபர் விவகாரம் முக்கிய பேசு பொருளாக மாறியுள்ளது. உயர் நீதிமன்றத்தில் தீர்ப்பை சவாலுக்கு உட்படுத்திய பிரதமர் நாடாளுமன்றத்தில் கரைத்துரைக்கின்றார். அதனை நாடாளுமன்றத்துக்கு வெளியே கூறுவாராயின் அவர் கைது செய்யப்பட வேண்டும். சபாநாயகரும் உயர் நீதிமன்றமும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க கூறுகின்றார். இலங்கையில் அவ்வாறான பேச்சுவார்த்தை முறைமை ஒன்றும் இல்லை. இவ்வாறான பேச்சுவார்த்தைகளில் உயர் நீதிமன்றம் பங்கு பெற்றாமல் உள்ளமையை முன்னிட்டு மகிழ்ச்சி அடைவதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். பொதுவெளியில் நாட்டின் அதிஉயர் சட்டத்தை மீறி நாட்டை வங்குரோத்துக்குள்ளாக்கிய பொருளாதார பயங்கரவாதிகளுக்கு நாட்டின் தலைவர் அடைக்கலம் கொடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். பொலனறுவையில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சமூக விழுமியங்கள், பரஸ்பர கடமைகள், சமூக வலைப்பின்னல்கள் போன்றவை கடுமையான சவாலுக்கு உள்ளாக்கியுள்ளன. நாட்டின் தலைவராகிய ஜனாதிபதியே அதிஉயர் சட்டமான அரசியலமைப்பை வெளிப்படையாக மீறியுள்ளார். அவ்வாறு அவர் சட்டத்தை மதிக்காத நிலையில் பொருளாதார பயங்கரவாதிகளுக்கும் அடைக்கலம் கொடுத்து அவர்களின் உதவியுடன் மீண்டும் நாட்டை ஆள முயல்கின்றார். திருடர்களை பாதுகாக்கும் இந்த செயற்பாடானது ஆட்சியாளர்களின் ஒருவரினால் தனக்கு கீழ் இருப்பவர்களுக்கு காட்டப்படும் ஒரு மோசமான முன்னுதாரணமாக அமைவதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிக்க பெரேராவுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. விஜயராமா பகுதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் இதுவரை ஊடகங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. எனினும் இன்றைய தினம் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிக பெரேரா எமது செய்திச் சேவைக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். அதே நேரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்பிக்க பெரேரா நியமிக்கப்பட உள்ளதாக ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக தொன்னூற்றி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உறுதியளித்துள்ளார்கள். ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. அதற்கமைய குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று மாலை ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவை சந்தித்து இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் இலங்கையின் பாரம்பரிய ஆடைக்கு மூன்றாவது இடம் கிடைத்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. இந்த போட்டியில் பங்கு பெற்றும் அனைத்து வீரர்களும் தங்களது நாட்டை பிரதிபலித்து ஆடைகள் அணிவது வழக்கம். இதற்கமைய இவ்வருட ஒலிம்பிக் விழாவில் இலங்கைக்கு அதி உயர் அங்கீகாரம் ஒன்று கிடைத்துள்ளது. பாரம்பரிய ஆடைக்கு அமைய முதலிடத்தை மங்கோலியா நாடு இடம் பிடித்ததுடன் இரண்டாவது இடத்தை மெக்சிகோவும் மூன்றாவது இடத்தை இலங்கையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லாவோஸ் மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகள் இலங்கையர்களுக்கு இலவச விசா வழங்கியுள்ள நிலையில் அல்ஜீரியாவும் இலங்கை உட்பட ஐம்பத்தி ஐந்து நாடுகளுக்கு இலவச விசா திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. சுற்றுலா பயணிகளுக்கான பயண நடைமுறைகளை இலகுவாக்குவதன் மூலம் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முடியும் என அல்ஜீரியா அரசாங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கமைய இந்த புதிய இலவச விசா கொள்கையும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிவித்திகல நீரியல பகுதியில் தோட்ட வெளிகள உத்தியோகத்தர் ஒருவர் தாக்குதலுக்கு இலக்கானதாக கூறப்படும் பாடசாலை மாணவர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தரம் பதினொன்றில் கல்வி கற்று வரும் மாணவர் ஒருவரை இவ்வாறு தாக்குதலுக்குள்ளானதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த மாணவர் நேற்று காலை பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த போது அவரை தோட்ட வெளிக்கள உத்தியோகத்தர் ஒருவரும் அவரது மனைவியும் இணைந்து தாக்கியுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் குறித்த தோட்ட வெளிக்கள உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டதுடன் தாக்குதலுக்கு இலக்கான மாணவன் நிவித்திகல பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உள்ளிட்ட தரப்பினருக்கு எதிரான தடை உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் மஹிந்த அமரவீர, ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க உள்ளிட்ட தரப்பினரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதவிகளிலிருந்து நீக்குவதனை தடுக்கும் வகையில் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதானகே முன்னிலையில் குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாக்கு எதிரான தடை உத்தரவு எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை நீடித்து உத்தரவிடப்பட்டுள்ளது.
தேயிலை, இறப்ப, தெங்கு, கருவா மற்றும் மிளகு ஆகிய பெருந்தோட்ட பயிர் ஏற்றுமதி மூலம் முதல் நான்கு மாதங்களில் ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விவசாய அமைச்சு விடுவித்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது அந்த எண்ணிக்கை இருநூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் டாலர்களாக அதிகரித்துள்ளது. கடந்த வருடம் இதே காலப்பகுதியில் குறித்த பயிர் ஏற்றுமதி மூலம் எண்ணூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் டாலர் வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினரும் தொழில் அதிபதியுமான தம்பிக்க பெரேரா நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த கட்சியின் உறுப்பினரும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவருமான உதயங்க வீரதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். நேற்று இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டத்தின் போது மொட்டு சின்னத்தில் பிரத்யேக வேட்பாளரை நியமிக்க தீர்மானிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த வேட்பாளரை இந்த வாரம் அறிவிக்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்திருந்தது. எவ்வாறாயினும் அந்த கட்சி தம்பிக்க பெரேராவை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்க இருப்பதாக உதயரங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ணத்தை வென்ற இலங்கை மகளிர் அணிக்கு ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர்கள் பரிசு தொகை வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வழங்கிய குறித்த பரிசு தொகையை இலங்கை மகளிர் அணியின் தலைவர் சமரி அத்தப்பட்டு பெற்றுக் கொண்டுள்ளார். அண்மையில் நடைபெற்று முடிந்த மகளிருக்கான ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் இறுதிப் போட்டியில் இந்திய அணியை வீழ்த்தி இலங்கை மகளிர் அணி கிண்ணத்தை தன்வசப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெற்றிடமாகியுள்ள இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் பணிக்கு இலங்கை அணியின் முன்னாள் தலைவர் குமார் சங்கக்காவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போது இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் மத்யூ மோட் அந்த பதவியிலிருந்து விலகியுள்ளதாக இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ராஜஸ்தான் ராயல் அணியின் பயிற்றுவிப்பாளராக உள்ள குமார் சங்கக்கார மற்றும் அந்த அணியில் விளையாடும் இங்கிலாந்து அணித்தலைவர் ஜோஸ் பட்லர் இடையே சிறந்த பிணைப்பு உள்ளது. இவ்வாறான பின்னணியில் இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் பணிக்கு குமார் சங்கக்காராவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவிக்காக மேலும் இரண்டு பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஆஸ்திரேலியாவின் முன்னாள் வீரர் மைக்கேல் கேசி மற்றும் ஆப்கானிஸ்தான் அணியின் தற்போதைய பயிற்றுவிப்பாளராக இருக்கும் இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் ஜோனாதான் ரோட் ஆகியோரின் பெயர்களும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.